Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடையில் விற்கிற காரப்பொரி. இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து சாப்பிட்டோன்னா உடனே சாப்பிட்ருவோம். இது வந்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்காம நம்ம வெறும் காரப்பொரி மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து நம்ம ஒரு வாரம் 10 நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரெடி பண்ணி நல்லா டைட்டாக ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கு வந்து ஒரு நல்லா நான் இந்த கப் அளவுக்கு முக்கால்வாசி இருக்குது, இந்த அளவுக்கு நான் பொரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவு உடச்சக்கடலை எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவு பொரிக்கு அது இருந்தால் தான் வாய்க்கு வாய்க்கு அடிப்படும் போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். முந்திரி வேணாலும் சேர்த்துக்குங்க, நான் சேர்க்கல. அதுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு 4 வரமிளகா பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஒரு 10 பல்ல அளவு பூண்டு எடுத்து இடித்து வச்சுருக்கேன். அது ஒரு கேஸை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம், நம்ம நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் இந்த பூண்டு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்து லைட்டாக ஒரு 2 பரட்டு பெரட்டினேன். அந்த கோல்டன் லைட்டு ப்ரௌன் கலர் வரும் பாருங்கள், அந்த சைடு அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதோட நல்லா வதக்கிக்கலாம். இது கூட உடச்சக்கடலை வேர்க்கடலை இது ரெண்டுத்தையுமே கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தோல் எடுத்தும் சேர்க்கலாம், தோலோடவும் சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான். இந்த வேர்க்கடலையும் எடுத்து நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருந்தேன், அதனால் நான் இப்போவே சேர்த்துட்டேன். வறுக்காத வேர்க்கடலைனா டேரெக்டாக வந்து எண்ணெயில் முதல்ல சேர்த்து அதை நல்லா வறுக்கட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். நார்மல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் எப்படி ரோஸ்ட் ஆகணும் எல்லாம் சேர்ந்து, அந்தளவு நல்லா வறுத்த பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவு ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதுக்காக தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. பொரிக்கேற்ற மாதிரி காரம் உங்களுக்கு கூட குறைய பார்த்து சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் பெரிய பசங்க தான், அதனால் சாப்பிடுவாங்க. உப்பு வந்து பொரியில் ஏற்கனவே இருக்கும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொரியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் வேணும்னா அவல் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. சும்மா சாப்பிட்றது பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சர் மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு வாரத்துக்கு வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். திரும்பி இந்த பாக்ஸ்லேயே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமுத்து போகாமல் நமக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.